dravidamodel ஆட்சியின் மூலமாக இன்றைக்கு எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த அரசு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது. அதை நாங்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த அடிப்படையில் மாணவிகள்லாம் உயர்கல்வி பெறணும், அதாவது பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறோம் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக, நீங்கள் வந்து உயர்கல்வி பெற்று ஏழை எளிய மாணவர்களும் முன்னேறுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால எங்களுடைய குழந்தைகள்லாம் போய் கல்வி பெறக்கூடிய ஒரு ஒரு நிலை ஏற்பட்டு இருக்குது. மாணவிகளுக்கு மட்டுமல்ல, மாணவர்களுக்கும் நாங்கள் ஆயிரம் ரூபாய் தருகிறோம், நீங்கள் போய் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக உயர்கல்வியை பெறுங்க அப்படின்னு இந்த dravidamodel அரசு சொல்லியிருப்பது நாங்கள் வரவேற்றிருக்கின்றோம். எங்களுடைய ஏழை எளிய மாணவர்கள் கல்வித்தரம் உயர்ந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதிநிலை பட்ஜெட்டில் dravidamodel அரசு வந்து cheyyur சட்டமன்ற தொகுதி மக்களுடைய மனங்களை குளிர வைக்கின்ற வகையில், மாணவர்களுக்கு இன்பத்தை தருகின்ற வகையில் இன்றைக்கு cheyyur சட்டமன்ற தொகுதிக்கு அரசு மற்றும் அறிவியல் கலைக்கல்லூரியை கொடுத்திருப்பது ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்றது. cheyyur தொகுதி மக்கள் சார்பாகவும் மாணவர்களின் சார்பாகவும் எனது சார்பாகவும் மாண்புமிகு tamilnaduவினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். chengalpattu மாவட்டம் cheyyur சட்டமன்ற தொகுதி லத்தூர் ஒன்றியம் பேக்கரணை கிராமத்திலிருந்து CRH ramachandran பேசுகிறேன். cheyyur தொகுதி மக்களுடைய நீண்டகால கோரிக்கையாக tamilnadu அரசுக்கு நாங்கள் தொடர்ந்து முன்வைக்கின்ற கோரிக்கை என்னவென்றால், இந்த cheyyur தொகுதி மக்கள் ஒரு மிகுந்த பின்தங்கிய மக்களாக இருக்கின்றார்கள். கிராமப்புற ஏழை எளிய மக்கள் உயர்கல்வி பெறுகின்ற ஒரு முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் ஒரு அரசு கலைக்கல்லூரி இந்த பகுதியில் வேண்டும் என்று tamilnadu அரசுக்கு ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். ஆனால் இதை வந்து கருத்தில் கொண்டு எங்களுக்கான ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை இந்த cheyyur தொகுதி மக்களுக்கு இதுவரை வழங்கியதே இல்லை. குறிப்பாக இந்த அரசு மற்றும் அறிவியல் கலைக்கல்லூரி இல்லாத காரணத்தினால எங்கள் சுற்றில் உள்ள பகுதியிலெல்லாம் தனியார் கல்லூரி இருக்குது. தனியார் கல்லூரியில் போய் படிக்கக்கூடிய வசதி எங்கள் ஏழை எளிய மாணவர்களுக்கு இல்லை என்கின்ற ஒரு வருத்தத்தோடு நாங்கள் பதிவு செய்யக்கூடிய பதிவு என்னென்னா, நாங்கள் வந்து அரசு கலைக்கல்லூரி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா chengalpattu இங்கேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. இந்த பக்கம் உத்திரமேரூர் போய் படிக்கணும்னா ஒரு நாற்பது கிலோமீட்டர் இருக்குது. இந்த ரெண்டு இடத்துலையும் ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாத மாணவர்களால் அந்த பெற்றோர்கள் படிக்க வைக்க முடியாத சூழல் ஏற்படுறதுனால அந்த மாணவர்கள் வந்து உயர்கல்வி பெறுகின்ற ஒரு எண்ணிக்கை வந்து குறைகின்றது. இதனால் மாண்புமிகு tamilnaduவினுடைய முதலமைச்சருக்கு நாங்களெல்லாம் சொல்லுகின்ற கோரிக்கை என்னவென்றால், தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டு வரோம், இங்கே அரசு மற்றும் அறிவியல் கலைக்கல்லூரி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கு tamilnaduவை ஆண்டு கொண்டிருக்கின்ற dravidamunnetrakazhagamiனுடைய dravidamodel ஆட்சியின் மூலமாக இன்றைக்கு எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த அரசு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது. அதை நாங்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த அடிப்படையில் மாணவிகள்லாம் உயர்கல்வி பெறணும், அதாவது பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறோம் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக, நீங்கள் வந்து உயர்கல்வி பெற்று ஏழை எளிய மாணவர்களும் முன்னேறுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால எங்களுடைய குழந்தைகள்லாம் போய் கல்வி பெறக்கூடிய ஒரு ஒரு நிலை ஏற்பட்டு இருக்குது. மாணவிகளுக்கு மட்டுமல்ல, மாணவர்களுக்கும் நாங்கள் ஆயிரம் ரூபாய் தருகிறோம், நீங்கள் போய் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக உயர்கல்வியை பெறுங்க அப்படின்னு இந்த dravidamodel அரசு சொல்லியிருப்பது நாங்கள் வரவேற்றிருக்கின்றோம். எங்களுடைய ஏழை எளிய மாணவர்கள் கல்வித்தரம் உயர்ந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதிநிலை பட்ஜெட்டில் dravidamodel அரசு வந்து cheyyur சட்டமன்ற தொகுதி மக்களுடைய மனங்களை குளிர வைக்கின்ற வகையில், மாணவர்களுக்கு இன்பத்தை தருகின்ற வகையில் இன்றைக்கு cheyyur சட்டமன்ற தொகுதிக்கு அரசு மற்றும் அறிவியல் கலைக்கல்லூரியை கொடுத்திருப்பது ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்றது. cheyyur தொகுதி மக்கள் சார்பாகவும் மாணவர்களின் சார்பாகவும் எனது சார்பாகவும் மாண்புமிகு tamilnaduவினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா.